ஒன்று கொரிந்தியர் மூணு பனிரெண்டு, ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, வை விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால். கிறிஸ்து என்கிற அஸ்திபாரத்தின் மேல் ஒவ்வொரு செயல்பாடும் ஒரு செங்கல். கிறிஸ்து ரட்சிப்பு என்பது ஒரு அஸ்திபாரம். அதன் மேல் ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் செயல்படுகிற ஒவ்வொரு செயல்பாடும் ஒரு செங்கல். அது தங்க செங்கலா இருக்கா, வெள்ளி செங்கலா இருக்கா, அல்லது ரத்தின செங்கலா இருக்கா, அல்லது மரம், புல்லு, வைக்கோல் மாதிரி நம்முடைய கிரியைகள் இருக்கான்றது தான் கேள்வி. பொன்னை குறித்து கடந்த தியானத்திலே தியானித்தோம். இன்றைக்கு வெள்ளியாலே கட்டப்படுகிற வாழ்க்கை, வெள்ளி போன்ற செயல்களாலே கட்டப்படுகிற வாழ்க்கை. பனிரெண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய சொற்கள் ஏழு முறை உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளியைப் போல இருக்கிறது. மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்கள். ஏழு முறை உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி. தேவனுடைய வார்த்தை அப்படிப்பட்டது. அந்த தேவனுடைய வார்த்தையையே முழுக்க முழுக்க அதை வாஞ்சித்து, அதை வாசித்து, அதை தியானித்து, அதை அறிக்கை செய்து, அதை கற்றுக்கொண்டு, அதையே தன் வாழ்வினுடைய தாரக மந்திரமாக மாற்றி, வசனத்தையே தன் கொள்கையாக கோட்பாடாக மாற்றி வாழ்கிற வாழ்க்கை வெள்ளியாலே கட்டப்படுகிற வாழ்க்கை. நீதிமொழிகள் பத்து இருபது அதற்கு இணையாக இன்னொரு வசனத்தை சொல்கிறது. நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. சங்கீதம் பன்னெண்டுல படிச்சோம், வசனம் சுத்த வெள்ளி என்று படிச்சோம். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. இந்த ரெண்டையும் வச்சு ஒப்பிட்டு நீங்க பார்த்தா அதனுடைய அர்த்தம் என்ன? நம்முடைய வார்த்தைகளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை போல இருக்கணும். மல்கியாவில் வாசிக்கிறோம், ஆசாரியன் கர்த்தரின் தூதன், அவன் வாயிலே வேதத்தை தேடுவார்களே. நாம் எல்லா ஆசாரியர்கள், Jesus வின் ரத்தத்தால் கழுவப்பட்ட எல்லாரும் ஆசாரியர்கள். அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் ராஜரீக ஆசாரிய கூட்டம். அதுவும் சாதாரண ஆசாரியர்கள் இல்லை, ராஜரீக ராயல் பிரீஸ்ட்ஹுட், ராஜரீக ஆசாரிய கூட்டம். ஆசாரியனுடைய வாயில வேதத்தை தேடுவார்கள். நம்முடைய வார்த்தைகள் வசனத்துக்கு ஒத்த வார்த்தைகளா இருக்கணும். வசனத்துக்கு முரணான வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. கென்னத் இ ஏகின் என்று ஒரு தேவனுடைய மனுஷன் அமெரிக்காவில் இருந்தார். அவருடைய உபதேசங்கள் நிறைய தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. சிலர் அவருடைய உபதேசத்தை கொஞ்சம் மிகைப்படுத்தி, பிறகு கெனத் கோப்லாண்ட் போன்றவர்களெல்லாம், கிரஃப்லோ டாலர் போன்றவர்களெல்லாம் அதை ரொம்ப மிகைப்படுத்தி மாற்றி பேசிட்டாங்க.
செழிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசிட்டாங்க. எனக்கு தெரிந்தவரை அவருடைய புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன், அவருடைய செய்திகளை நான் கேட்டிருக்கிறேன். கென்னத் ஏகின் ஒரு சமநிலையான பிரசங்கியார் என்றே நான் கருதுகிறேன். அவர் வசனம் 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 என்றே அவர் வந்து ஒரு கன்வென்ஷன் பிரசங்கியாராக இருந்தார். வசனத்தை தியானிக்க தியானிக்க கற்றுக்கொள்ள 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 தான் செய்த பிரசங்கங்களிலே சில கருத்துக்கள் தவறான கருத்துக்கள் என்று அவர் கண்டு கொண்டார். அதனால் அவர் பின்னால சொன்னார், தன்னுடைய ஊழியத்தினுடைய பிற்பகுதியில சொன்னார், நான் இதுக்கு முன்னால பண்ண சில பிரசங்கங்கள் தப்பு, இதுதான் சரி, இதுதான் வசனத்துக்கு ஒத்தது என்று சொன்னார். அவருடைய வாழ்வும் வசனத்துக்கு ஒத்ததாக இருந்தது. அவர் அப்படிப்பட்ட வசனத்தின் மேல் விசுவாசம், வசனம் என்ன சொல்கிறதோ அதை விசுவாசிப்பது, பெற்றுக்கொள்வது, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு போதனை செய்தார். அவர் வெளியே வந்தது கிடையாது. அமெரிக்காவை விட்டு வெளியே வந்து அதிகம் வெளியே வந்தது கிடையாது. அதனால அப்படிப்பட்டவர்கள் உண்டு. வசனத்தை ஏதோ பிரசங்கம் பண்றதுக்கு மட்டும் வசனம் இல்லை, ஏதோ ஆலோசனைக்கு மட்டும் வசனம் இல்லை, ஆறுதலுக்கு மட்டும், சிலருக்கு ஆறுதலுக்கு ஆலோசனைக்கு இதுக்கு மட்டும்தான் வசனம் தேவை. பாதுகாப்புக்கு, சமாதானத்திற்கு, இதுக்கு மட்டும்தான் வசனம் தேவை. மற்றதுக்கெல்லாம் வசனம் தேவையில்லை. பிரசங்கம் பண்ணும்போது தான் வசனத்தை வச்சு பேசுவாங்க. மற்ற நேரங்களில் எப்படி வேணாலும் பேசுவாங்க. அப்படி அல்ல. வசனத்துக்கு முதலிடம். தன்னுடைய வார்த்தைகளை ரொம்ப கவனிச்சு கவனமாக இருந்து தன்னுடைய வார்த்தைகளில் தன்னுடைய வார்த்தைகள் வேத வசனத்திற்கு முரண்படாதபடி கவனமாக வாழுதல். அப்படிப்பட்ட செயல்பாடுகள் உள்ளவர்கள் வெள்ளி வாழ்க்கை வாழ்கிறவர்கள், வெள்ளி போன்ற செயல்களை உடையவர்கள், அப்படிப்பட்ட ஒரு வெள்ளி கட்டடத்தை வாழ்க்கையாக கட்டுகிறவர்கள். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைகள் எப்படி சுத்த வெள்ளி போல இருக்கிறதோ நம்முடைய வார்த்தைகளும் சுத்தமாக இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.